தினமும் ஐந்து அழகு குறிப்புகள். ஐம்பது வயசை நெருங்கிட்டு இருக்கு, நெற்றியில வரி வரியா தெரிய ஆரம்பிக்குது, இல்ல வாயை சுற்றி சுருக்கங்கள், கண் இமைகளை சுற்றி சுருக்கங்கள்லாம் தெரியுதுன்னா இந்த டிப்பு உங்களுக்கானதுதான். முல்லைப்பூ ஒரு கப் எடுத்துக்காங்க, பால் கால் கப். இந்த ரெண்டையும் அரைச்சு வடிகட்டி பால் எடுத்து வச்சுக்காங்க. இது கூட வெள்ளரி விதை ஒரு அரை டீஸ்பூன் கலந்து அரைச்சு வச்சுக்கோங்க. அந்த பேஸ்ட்டை சுருக்கங்கள் வரி வரியா இருக்கக்கூடிய இடங்கள்லாம் அப்ளை பண்ணிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிடலாம். நல்ல வாசனை தரக்கூடிய ஒரு குளியல் பொடி எப்படி செய்யலாம்னா, கடலைப்பருப்பு ஒரு நூறு கிராம், மறிக்கொழுந்து நூறு கிராம், வெந்தயம் நூறு கிராம், சீயக்காய் நூறு கிராம், பூலாங்கிழங்கு நூறு கிராம். இது எல்லாத்தையும் வெயில்ல காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா சூப்பரான குளியல் பொடி தயார். எவ்வளோ மெடிசன் ட்ரை பண்ணாலும் பேன் தொல்லை குறையவே இல்லைன்னு நினைக்கிறவங்க தவணம்னு ஒன்று இருக்கு. தெரியாதவங்களுக்காக இமேஜ் ஆட் பண்றேன் பாருங்க. இதுல ஒரு கால் கிலோ அளவு வாங்கிக்கோங்க. அது கூட இருநூற்றி ஐம்பது மில்லி நல்லெண்ணெய், வெட்டி வேர் ஒரு ஐம்பது கிராம், வேப்பந்தளிர் ஒரு இருபத்தஞ்சு கிராம். இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து காய்ச்சி வடிகட்டி அந்த எண்ணெயை தலைக்கு தேய்ச்சி நீங்க குளிச்சுட்டு வந்தீங்கன்னா பேன் தொல்லை குறையும். தலைமுடி நல்ல ஆரோக்கியமா வளர்றதுக்கு ஒரு ஹேர் பேக் சொல்லுங்க அப்படின்னா இப்பெல்லாம் நிறைய பேஜஸ்ல கூட இந்த ஹேர் பேக்லாம் விற்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதை நம்ம வீட்லயே கூட பண்ண முடியும். அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, பயத்தம்பருப்பு ஒரு நூறு கிராம், கடலைப்பருப்பு நூறு கிராம், பூலாங்கிழங்கு இருநூறு கிராம், பூந்தி கொட்டை நூறு கிராம், ஆவாரம் பூ நூறு கிராம். இத வெயில்ல காய வச்சு எடுத்து பவுடர் பண்ணி வச்சுக்காங்க. ரொம்ப அருமையான சீக்ரெட்டான ஹேர் பேக் ரெடி. இதை வாரம் ஒரு தடவை கண்டினியூஸா யூஸ் பண்ணிட்டு இருந்தாலே போதும், தலைமுடி நல்ல ஆரோக்கியமா வளர ஆரம்பிக்கும். ஸ்கின் லைட்டனிங், ஸ்கின் பிரைட்டனிங்னு எல்லா ஸ்கின் கேர் ட்ரீட்மெண்ட்ஸ்க்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் அப்படின்னா அலோவேரா ஜெல்லை நம்ம சொல்லி ஆகணும். கற்றாழையை வந்து நம்ம ஜெல் டைப்ல யூஸ் பண்ணுறதை விட டைரெக்டாக நம்ம செடியிலிருந்து நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது அது இன்னுமே ரொம்ப நமக்கு பெனிஃபிட்ஸை கொடுக்கும். ஏன்னா ஒரு ப்ராடக்டாக நமக்கு ஜெல்ல கிடைக்கும் போது அதில் எப்படியும் கொஞ்சம் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆர் கெமிக்கல்ஸ் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ டைரெக்டாக என்கிட்ட பிளான்ட் இல்லை, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்காகவே இருக்கு அலோவேரா பவுடர். இது ஜஸ்ட் அலோவேராவை வந்து ட்ரை பண்ணி நமக்கு கிடைக்கக்கூடியது தான். இதுல எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே ஆட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அண்ட் இது பவுடர் மாதிரி இருக்கிறதால ஃபேஸ் பேக் இல்லைன்னா ஹேர் மாஸ்க்னு எல்லாத்துக்குமே நம்ம ஈஸியாக வந்து மிக்ஸ் பண்ணிக்க முடியும். அலோவேரா ஜெல் நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டா இந்த அலோவேரா பவுடரும் ட்ரை பண்ணி பாருங்க. அப்போதான் உங்களுக்கு அந்த நேச்சுரலான டிஃபரன்ஸ் வந்து தெரியும். யூடியூப்ல அதுக்கான லிங்க் நான் பின் பண்ணி வைக்கிறேன். இன்ஸ்டால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. டைரக்டா பர்ச்சேஸ் லிங்க் நான் உங்களுக்கு சென்ட் பண்றேன்.